ஸோ விஜய் டிவி ஷோஸ் மூலியமாகவும் பட்டிமன்றங்கள் மூலியமாகவும் எல்லாரையுமே சிரிக்க வச்சுட்டு இருக்கிற மதுரை முத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண் கலங்கினபடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய இறந்து போன மனைவிக்காக கண்ணீரஞ்சலி போஸ்டர் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ சன் டிவியில் அசத்த போவது யார் அப்படிங்கிற ஷோ மூலியமாக தமிழக மக்கள் மத்தியில் நகைச்சுவை பேச்சாளராக அதிகமான ஒரு பிரபலமான மதுரை முத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள ஒரு பதிவு தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக பேசப்படுது. பொதுவாக எப்போதுமே அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறவங்க எல்லாருமே மனசுக்குள்ள அதிகமான சோகங்களையும் துயரங்களையும் சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்லப்படுது. ஸோ அப்படிங்கிற மாதிரியா தான் பல காமெடி நடிகர்களுடைய வாழ்க்கையும் இருந்துட்டு வருது. ஸோ அது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, வெள்ளித்திரையாக இருந்தாலும் சரி, அதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ அந்த வகையில் தான் திரைப்படங்கள்லையும் சின்ன திரையிலையும் எல்லாரையுமே சிரிக்க வச்சுட்டு வர மதுரை முத்துவருடைய வாழ்க்கையும் இருந்துட்டு வருது. ஸோ மதுரை முத்துவனுடைய மனைவி பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்து போயிட்டாங்க. சம்பவ இடத்துலையே அவங்க உயிரிழந்தது மதுரை முத்துவுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய 2 குழந்தைங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். மதுரை முத்துவுக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கிற நிலையில திடீர்னு அவங்களுடைய மனைவியினுடைய இழப்பு அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அளவில் சோகத்தையும் துயரத்தையும் கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். சில மாதங்களுக்கு பிறகு மதுரை முத்து பார்த்தீங்கன்னா 2வது திருமணம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைங்களை பாசமாகவும் ஜாலியாகவும் வளர்த்துட்டு வராரு. மதுரை முத்து 2வது திருமணம் செஞ்சிருக்கிற பெண்ணு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் மனைவியினுடைய தோழி அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி மதுரை முத்து அவர்களுடைய முதல் மனைவி லேகாவினுடைய 8வது நினைவு நாள். அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் மூலியமாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு நம்ம மதுரை முத்து. ஸோ மதுரை முத்துவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது அவருடைய ரசிகர்கள் பலருமே அவருக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே தன்னுடைய மனைவி இறந்து 8 வருடங்கள் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை நினைத்து அவர் இப்போ வந்துட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே மதுரை முத்து அவர்களுடைய முதல் மனைவியினுடைய ஆன்மா இளைப்பாற நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.